வணக்கம், இது manushi channel Parimala Selvi. இப்போ ரீசெண்டாக பத்திரிகை ஒன்றில் ஆசிரியர் பக்கத்தில் அந்த கட்டுரை ஆசிரியர் ஒரு கட்டுரை கொடுத்திருந்தார். அது வந்து என்னை வாசித்த போது எனக்கு மனசுக்கு ரொம்ப இதமாகவும் ரொம்ப திருப்திகரமாகவும் இருந்தது. ஏன் அப்படின்னா, அந்த பெண்கள் மீது நிகழ்த்தப்படக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வர்றதுக்கான உண்மையான காரணத்தை அவர் வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தார். அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு தெரியும், இந்த ஸ்பெயின் நாட்டில இருந்து நம்ம இந்திய நாட்டுக்கு சுற்றுலா வந்திருந்த அந்த தம்பதியர் இந்த மாதம் ஒன்றாம் தேதி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள தும்கா மாவட்டத்தில் தங்கியிருந்த நேரத்தில் அந்த பெண் ஏழு ஆண்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது. அது நாட்டையே தலை குனிய வைத்த ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இதை மனசுல வச்சுட்டு அமெரிக்க பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து ட்வீட் பண்ணியிருந்தார். அவர் அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்தியா எனக்கு விருப்பமான நாடுகளில் ஒன்று, ஆனால் அங்க தனியாக செல்ல வேண்டாம் என என்னுடைய தோழிகளுக்கு நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். உடனே அது பெரிய சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருக்குது. தேசிய மகளிர் ஆணையம் பொங்கி சாடி அது எப்படி அப்படி சொல்லலாம், அந்த நபர் வந்து அது பற்றி புகார் கொடுத்தாரா, இல்லைன்னா அது வந்து அவர் மேல உள்ள தப்பு, அதற்காக இந்திய நாட்டை களங்கப்படுத்தாதீர்கள் அப்படின்னு தேசிய மகளிர் ஆணையத்திலிருந்து அதுக்கு ட்வீட் போட்டிருக்காங்க. அப்போ நம்ம பார்க்கணும் இல்லையா, எது இந்திய நாட்டை களங்கப்படுத்துவது? இப்போ ஒரு ஆள் ஒரு விஷயம் சொல்லியிருக்குது அப்படின்னா அதுல எவ்வளவு உண்மை இருக்குது, அதை சரிப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சம்மந்தப்பட்டவங்க யோசித்து பார்க்கணும். அப்ப இந்தியாவை பற்றி சொல்றாங்க அப்படின்னா இந்தியாவின் உயர் மட்டத்திலெல்லாம் இருக்கக்கூடிய உயர்மட்ட அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்க அதை பற்றி யோசிச்சு களை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். ஆனா இங்க தப்பு செய்யறவங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு, அதுவும் யார் பாதிக்கப்படுறாங்களோ, பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு ஆதரவா ஆறுதலா ஒரு வார்த்தை சொல்லல, அவங்க புகார் அளிக்காதது அவர் மீது உள்ள தவறு அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பிளேட்டை மாத்தி அந்த முழு குற்றத்தையும் அந்த பெண் மீது சுமத்தி ஒரு பொறுப்பற்ற முறையில இவங்க வந்து பதில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் அதுல குறிப்பிடுறாரு. இன்னும் அந்த ஆசிரியர் அதுல சொல்றாரு, பெண்களை களங்கப்படுத்துறதுக்கு வேற என்ன வேணும்? ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுல ஒரு சர்வே எடுக்கப்பட்டது. சர்வதேச அளவுல சர்வே என்ன தலைப்புல எடுக்கப்பட்டது அப்படின்னா, பெண்களுக்கு ஆபத்தான நாடுகள் என்ற தலைப்புல. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த அந்த சர்வேல வந்து நம்ம இந்திய நாடு நாலாவது இடத்துல இருந்திருக்குது. அதே சர்வே இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எடுத்த போது இந்திய நாடு வந்து முதல் இடத்துக்கு முன்னேறி வந்திருக்கிறது. அப்ப நம்ம எவ்வளவுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த சமூகம் பெண்களுக்கு சாதகம் இல்லாத அல்லது பெண்களுக்கு பாதகமான சமூகமாக, பெண்களுக்கு பாதகமான நாடாக நம்முடைய நாடு எந்த அளவுக்கு மாறிட்டு இருக்குது, இதை நம்ம உணர்ந்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு அந்த ஆசிரியர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கிடையில உடனே நம்மளுக்கு புதுச்சேரியில அந்த ஒன்பது வயது சிறுமி உயிர் வதை செய்யப்பட்டு பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் நமக்கு தெரியும். அது பெரும் அதிர்ச்சியை நாட்டில் உண்டாக்கியது நமக்கு தெரியும். அதுல இப்ப எப்படி சொல்லப்படுகிறது, அதற்கு காரணம் அந்த கஞ்சா பேர்வழிகள். அவன் வந்து பிளேடெல்லாம் வச்சு அவனுக்கு உடம்புல கீறினதே அவனுக்கு என்ன நடந்துன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அப்படியே திசை திருப்ப பாக்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் போதை பழக்கம்தான். போதை பொருட்கள் அதிகமாக நடமாடுது. அது நம்ம போதை பழக்கம் த சரின்னு நம்ம சொல்லவே வரல. ஆனா அடிப்படையில் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன் அப்படி பார்க்கணும்னு சொல்றேன் அப்படின்னா, எந்த வயசு வித்தியாசமும் இல்லாம பெண்கள் வந்து இன்னைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அது மல்யுத்த வீராங்கனைகளா இருக்கலாம், மணிப்பூர் பெண்களா இருக்கலாம், அல்லது பில்கிஸ் பானு போன்ற பெண்களாக இருக்கலாம், ஆசிஃபா பானு எட்டு வயது சிறுமி காஷ்மீர்ல கத்வா பகுதியில நடந்த அந்த கொடூர சம்பவம், இதெல்லாமே நமக்கு தெரியலாம் தெரியும். அப்போ இப்படி பெண்கள் வயது வரம்பின்றி அல்லது இன மொழி வேறுபாடு இன்றி எல்லா பெண்களும் இந்த இது போன்ற பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிறாங்க. அதிலும் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்வது இன்னைக்கு வந்து ரொம்பவே அதிகரிச்சிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நான்கு மணி நேரத்துக்கு ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார் அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. அப்ப நாட்டை களங்கப்படுத்துவதற்கு இது போன்ற சம்பவங்கள் போதாதா? இங்க வெளிநாட்டு வெளிநாட்டவர் அல்லது இந்திய பெண்கள் அந்த வேறுபாடே இல்லை, எல்லாமே எல்லா பெண்களையும் ஒரே மாதிரி தான் பாக்குறாங்க. அப்ப அதுக்கு அவர் காரணத்தை சொல்றாரு. வெறும் போதைப் பொருளை வந்து நம்ம காரணம் சொல்ல முடியாது. இதற்கு முக்கியமான காரணம் இங்க எல்லாருக்கும் மனங்களிலே மண்டி கிடக்கக்கூடிய பதிந்து கிடக்கக்கூடிய ஆணாதிக்க சிந்தனை தான். இந்த ஆணாதிக்க சமூகம் தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அது சரின்னு தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா ஆணாதிக்க சிந்தனை தான் பெண்களை அடக்கி ஆள, ஆண்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க செய்ய, பெண் ஆண்கள் நினைத்தது போல் பெண்களை எது வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படின்னு ஒரு அதிகாரத்தையும் உரிமையும் கொடுக்கிற ஒரு சமூகமாக இருக்குது. அதுபோல பெண்களை பாலியல் பொருளாக பார்க்கக்கூடியது, தங்களுடைய பாலியல் ரீதியான எல்லா தேவைகளையும் அந்த பெண்கள் மூலமாக தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த ஆணாதிக்க சிந்தனை. அப்ப இந்த சிந்தனை இருக்கிறதுனால தான் அவன் கஞ்சா பேர் வழியா இருக்கலாம், அல்லது அவன் வயசுல பெரியவனா இருக்கலாம், அல்லது பதவியில பெரியவனா இருக்கலாம், படிச்சவனா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, இந்த எண்ணம் ஆணாதிக்க சிந்தனை, பெண்கள் வெறும் பொருள், பெண்கள் பாலியல் பொருள், அதற்காக நாம பயன்படுத்துவதற்காகவே இருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கக்கூடிய சிந்தனை இருக்கிறவங்க தான் இதெல்லாம் செய்யறாங்க. இந்த சிந்தனை நம்ம சமூகத்துல புரையோடி கிடக்கிறது, காலங்காலமாக அது மண்டி கிடக்கிறது, நம்மளால உருவாக்கப்பட்டதுதான், இது முதல்லயே இருந்த ஒரு இது இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சமூகம், இதை மாற்றுறதுக்கு என்ன செய்யணும்? பெண்களுக்கு எதிரான இந்த ஆணாதிக்க சமூகத்தை மாற்றுவதற்கு என்ன செய்யணும், அல்லது இந்த ஆணாதிக்க சிந்தனையை குறைப்பதற்கு என்ன செய்யணுங்கிறத இந்த தேசிய மகளிர் ஆணையம் யோசிக்காம அதனுடைய தலைவரே ஆணாதிக்க சிந்தனை உடையவராக அது அப்படியே அந்த பெண்ணின் மீது பழியை தூக்கி போடுவது சரியா அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியர் கேள்வி கேட்டிருக்கிறாரு. உண்மைதானே? அது எப்படி அப்படி செய்ய முடியும்? இந்த தேசிய மகளிர் ஆணையம் என்ன செய்யலாம்? இந்த ஆணாதிக்க சிந்தனையை மாத்துறதுக்கு என்ன செய்யணும்னு சில வழிமுறைகளை யோசிக்கணும். அடுத்த கட்ட தலைமுறையினர்கிட்ட இந்த சிந்தனை உருவாகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு யோசிச்சாலே இப்போ இந்த புதுச்சேரி சிறுமி கொடூர கொலை விஷயத்துல ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த சிறுவர்கள், அந்த பத்தொன்பது வயது இளைஞர், இவங்க எல்லாம் வந்து அதில் ஈடுபடாத நம்ம தடுத்திருக்க முடியும் இல்லையா? ஸோ அனைவருமே விழிப்பாக இருக்க வேண்டியதும் இந்த அடுத்த கட்ட தலைமுறையை ஆணாதிக்க சிந்தனை இல்லாத ஒரு தலைமுறையாக உருவாக்கி பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு நாடாக நம்முடைய இந்திய நாட்டை உருவாக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை என்பதை உணர்வோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.